பௌர்ண பூஜையற்றவனுக்கு ஆயிரத்தெட்டு மந்திரம் பூஜையற்றவனுக்கு நூத்தி எட்டு பூஜையற்றவனுக்கு அங்காளம் கொண்டவனுக்கு அறுபது கொண்டவனுக்கு தமிழ் கடவுளுக்கு தமிழ் கடவுளுக்கு ஆய்சக்தி மகனுக்கு நந்தி மகனுக்கு சுந்தர வேலவனுக்கு வேல்வான்றவனுக்கு வஜ்ரவேல் முருகனுக்கு கஷ்டங்களை தீர்ப்பவனுக்கு அஞ்சாண்டம் கொண்டவனுக்கு அசுரத்தை அழித்தவனுக்கு ஆதிசக்தி மகனுக்கு வெற்றி வேலனுக்கு கொண்டவருக்கு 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 பலிபீடம் கொண்டவருக்கு அரோகரா.
அரோகரா.
உமாதேவி காளிக்கும் புத்திரனாய் பிறந்தோனே புவனகத்து மூஞ்சரோனே நித்தம் உம்மை பணிகின்றோம். நிறையருள் தாருமையா காரிய சித்திக்கு கணபதியே மூலமையா. கப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீச சட்டைநாதர் முப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காட்டார் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புத்தானே. மாயாதி லோகம் தன்னில் மானிடராய் ஜனித்ததற்கு அஞ்ஞான இருள் நீக்கி மெஞ்ஞான கண் திறந்து சகலாதி சித்தி வேலை சாற்றிவிக்கும் சிவகுருநாதா உந்தன் திருவடியை உளமாற பணிகின்றேன். குருவருள்தான் அருள்வாய், குறைவில்லா வாழ்வருள்வாய்.
ஓம் அழகனே போற்றி. ஓம் அருந்தமிழ் செல்வனே போற்றி. ஓ அருமருந்தானாய் போற்றி. ஓம் அழகர்மலை உறைபவனே போற்றி. ஓம் அழகு தெய்வமே போற்றி. ஓம் அருவர் பயந்த செல்வா போற்றி. ஓம் அந்தனாரால் துதிக்கப்படுபவனே போற்றி. ஓம் அறிந்தோர் சொன்னமலையே போற்றி. ஓம் அறிவால் உணரப்படுபவனே போற்றி. ஓம் அண்டினவர்கள் கருளும் ஐயனே போற்றி. ஓம் அமரரை காத்தாய் போற்றி. ஓம் அழகர் மலையோனே போற்றி. ஓம் ஆறு ஆறு உயிருடையவனே போற்றி. ஓம் அசுரர்களை வென்ற வேலவனே போற்றி. ஓம் அழிவிலா கந்தனே போற்றி. ஓம் அழிதல் இல்லா அறிவே போற்றி. ஓம் அழகுலாவிய விசாகா போற்றி. ஓம் அடியார் ஆவிக்குள் நின்றாய் போற்றி. ஓம் அமரர் பணி பாலகனே போற்றி. ஓம் அணி மார்பா போற்றி. ஓம் அங்கை வேளா போற்றி. ஓம் அறிவர் கூறு சேயே போற்றி. ஓம் அறுமுகம் அறுமுகமானவனே போற்றி. ஓம் அருட்கடலே போற்றி. ஓம் அயிலை பொரு பொருந்தும் ஐயா போற்றி. ஓம் அறிவினை அறிபவர் அரசே போற்றி. ஓம் அருணையில் அமர்ந்தருள் வேளா போற்றி. ஓம் அந்தணர் வேள்வி காவலா போற்றி. ஓம் ஆனந்தமே போற்றி. ஓம் ஆனைமுக கிளைய கிளையவா போற்றி. ஓம் ஆதிகுருவே போற்றி. ஓம் இன்புரு வள்ளியின் மலை மணாளனே போற்றி. ஓம் இளையோனே போற்றி. ஓம் இன்சொல் விசாகனே போற்றி. ஓம் இந்திரபுரி காவலனே போற்றி. ஓம் இந்திரன் தம்பிரானே போற்றி. ஓம் இந்திரன் சிறை கலைத்தோனே போற்றி. ஓம் ரத்தின வேல வேலனே போற்றி. ஓம் இமையல் இமையவள் மைந்தோனே போற்றி. ஓம் இடர்கடையில் களையும் முருகனே போற்றி. ஓம் இன்னல் தீர்க்கும் இணையவ இனியவனே போற்றி. ஓம் ஈசனின் மைந்தனே போற்றி. ஓம் ஈசர்கினிய சேயே போற்றி. ஓம் உத்திரமேரூர் உறைவாய் போற்றி. ஓம் உத்திரகோச ம மங்கையில் அருளோனே போற்றி.
பாப்பா தள்ளம்மா
ஓம் ஏறும ஏறுமயிலேறும் ஏரே போற்றி. ஓம் ஏ
தொடங்க. ஆ
ஏனையபதியின் பொருளே போற்றி. ஓம் ஓதிமலை வாசனே போற்றி. ஓம் ஓதும் அடியாருக்கு மருந்தே போற்றி. ஓம் கலபமயில் மேவும் விசாகனே போற்றி. ஓம் கனகமலை கண் குன்றே போற்றி. ஓம் கற்கொடி மலை காவலனே போற்றி. ஓம் கச்சிப்பதியில் உறைபவனே போற்றி. ஓம் கருவூரின் கற்பகமே கற்பகமே போற்றி. ஓம் கடம்பூர் கனியே போற்றி. ஓம் கண்ணபுரத்தாளின் கண்மணியே போற்றி. ஓம் காலில் தண்டை அணிந்தோய் போற்றி.
ஓம் சிவந்த ஆடை அணிபவனே போற்றி. ஓம் சித்தர்கள் போற்றும் குருவே போற்றி. ஓம் சிவன் மைந்தா போற்றி. ஓம் சிவக சிவாகம் சிவாகமங்கல மங்கள் பயில்வோனே போற்றி. ஓம் சிங்கார வேலனே போற்றி. ஓம் சிக்கல் சிங்கார வேலனே போற்றி. ஓம் சிவனா சிவனார் மகிழும் சிறுவனே போற்றி. ஓம் சிவகலை ஆகம பொருளே போற்றி. ஓம் சிராப்பள்ளியில் பள்ளியின் சீலமே போற்றி. ஓம் சூரர் குலத்தை அழித்தவனே போற்றி. ஓம் சூரன் பகை அறுத்தவனே போற்றி. ஓம் செந்தில் உறைவோனே போற்றி. ஓம் செவ்வாய் செவ்வாயின் அதிபதியே போற்றி. ஓம் வடுகூர் வாழும் வள்ளலே போற்றி. ஓம் வள்ளூர் உறையும் நாதனே போற்றி. ஓம் வாலிபத்தின் எழிலே போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, தண்டாயுதபாணிக்கு, வஜ்ர வேலனுக்கு, வள்ளிதுணை நின்றவனுக்கு, மக்கள் குறை தீர்ப்பவனுக்கு, வந்தோரை காப்பவனுக்கு, வந்த கஷ்டங்கள் நீப்பவனுக்கு, வந்த கஷ்டங்கள் நீப்பவனுக்கு, கற்பூர பிரியனுக்கு, அண்ணனுக்கு, மைந்தனுக்கு, ஆண்டவனுக்கு, காவடிய மைந்தனுக்கு, அலங்கார பிரியனுக்கு, தமிழ் கடவுளுக்கு, அழகுமுகம் கொண்டவருக்கு, அழகேசனுக்கு, குமரேசனுக்கு, செந்தூர் வேலனுக்கு, சென்னிமலை சுவாமிக்கு, வஜ்ரவேல் சுவாமிக்கு, சுவாமிமலை கொண்டவருக்கு, ஆறுபடை முருகனுக்கு, திருத்தணி வேலனுக்கு, திருப்பரங்குன்ற முருகனுக்கு, திருச்செந்தூர் வேலனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு, பழமுதிர் சோலைக்கு, சுவாமி மலைக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. அரோகரா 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 அரோகரா.